இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கான திருப்பாடல் அறுபத்தி ஆறு, ஒன்றாவது திருவசனம். அனைத்துலகோரே, கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள், அவரது பெயரின் மாட்சிமையை புகழ்ந்து பாடுங்கள், அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி, உமது செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை, உமது மாபெரும் ஆற்றலின் காரணமாக காரணமாக உம் எதிரிகள் உம் முன்னிலையில் கூனி குறுகுவர். கடவுளுடைய மாட்சி, கடவுளுடைய ஆற்றல், அவருடைய பெயரின் வல்லமையை முன்னிட்டு யாரும் எதிர்த்துக்க முடியாது. இன்னைக்கு திருப்பாதான் சொல்லுது, இன்னைக்கு கடவுளுடைய எதிரிகள் அவர் முன் கூனி குறுகுவார்கள், கடவுளின் பிள்ளைகள் முன்பாக அவர்கள் கூனி குறுகுவார்கள். அப்பேற்பட்ட மாட்சி மிகுந்த பெயர் கடவுளுடைய பெயர். அவருடைய திருப்பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழவர் அனைவரும் மண்டியிடுவர். அந்த பெயரை முன்னிட்டு எவன் போரிடுகிறானோ அவன் வெற்றி பெறுவான். சகோதரர்களே, இன்றைக்கு திருத்தூதர் பணி வாசகத்தை கொஞ்சம் ஆழமா வாசிச்சு பார்க்கணும். நாம மிக ஆழமா வாசிச்சு பார்த்தோம்னா அதோடைய அதோடைய கனாகரம் நமக்கு தெரியும். நற்செய்தியும் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு தியானிச்சுட்டு அப்புறம் நாம வாசகத்துக்குள்ள போகலாம். ஏசப்பா சொல்றாரு பாருங்க, என் திருவுளத்தை அல்ல, என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றவே நான் விண்ணிலிருந்து இறங்கி வந்தேன்னு சொல்றார். விண்ணிலிருந்து இறங்கி வந்த இறைமகனே சொல்றாரு, என்னை அனுப்பியவருடைய திருவுளம்னா அதை நான் செய்யணும், என் திருவுளம் வேண்டாம். ஏசப்பாவுடைய வார்த்தை, என் திருவுளம் கிடையாது, என்னுடைய சிந்தனை கிடையாது, என்னை அனுப்பி என் தந்தையுடைய திருவுளம் என்ன, இந்த உலகில் அனைவரையும் மீட்டு நான் கொண்டு போகணும், அப்போட திருவுளம், அதை நிறைவேற்ற நான் வந்திருக்கிறேன்னு ஏசப்பா சொல்றார். தீமோத்தேயு ரெண்டு நாலில் இவ்வாறு வரும். ஏசப்பா திருவுளம் எது தெரியுமா? பவுல் சொல்லுவார், ஏசப்பா திருவுளம் என்னன்னு சொன்னா நாம எல்லாரும் மீட்பு பெறணும், ஒரு ஆன்மா கூட அழிவு பெறக்கூடாது. கலாத்தியர் பவுல் சொல்லுவார், ஏன் ஆண்டவர் காலம் தாழ்த்துறார் தெரியுமா?
ஒரு ஆன்மா கூட மீ இழப்பு இல்லாம அனைத்து ஆன்மாக்களும் ஆண்டோட அப்பாவோட திருப்பாதத்துக்கு போய் சேரணும். எனவேதான் கடவுள் வரு வருகைக்கு காலம் தாழ்த்துறார். ஆக அனைவரும் மீட்கப்படணும் என்கிறது அப்பாவோட எண்ணம், மகனுடைய எண்ணம், தூய ஆவியான ஆண்டோட எண்ணம். அவருக்கு மாபெரும் கருவி எது அப்படின்னு இன்னைக்கு நம்ம முதல் வாசகத்துல பார்க்கலாம். எருசலேம் சங்கம் கிறிஸ்துவ மக்களை துன்புறுத்தியது. நீங்க தான் வாசிக்கிறோம் நாம. அவர்கள் சொல்லுன்னா கஷ்டத்துல போட்டு அவங்க உழட்டுறாங்க. சமாரியா, யூதேயா வெங்கும் அவர்கள் சிதறடிக்கப்பட்டாங்க, சிதறி ஓடுறாங்க. ஆனால் சென்ற இடமெல்லாம் அவர்கள் நற்செய்தியை அறிவித்தார்கள். பைபிள் வாசிச்சு பாருங்க தெரியும். பிலிப்பு நற்செய்தி அறிவிக்கிறார். ஆண்டவருடைய துணை கொண்டு மாபெரும் அற்புதங்களை செய்கிறார். மக்கள் எல்லோரும் ஆண்டவர் திருப்பாதத்துக்கு வந்து சேர்றாங்க. கும்ரான் பள்ளத்தாக்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பழங்காலத்துல சமீபத்துல வச்சுக்கோங்க, ரொம்ப காலம் கொஞ்ச நாளுக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு ஆடு மேய்க்கிற பையன் என்ன பண்ணியிருக்கான், அந்த அந்த கும்ரான் மலை பள்ளத்தா மலை பள்ளத்தாக்குல ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த ஆடு ஓடுறதுக்காக கல் எடுத்து அப்படி அடிச்சிருக்கிறான். அப்படி கல் வீசும் பொழுது அது ஒரு வித்தியாசமான சவுண்டோட போய் அந்த கல்ல பாறையில மோதி இருக்குது. பையன் யோசிக்கிறான், சாதாரண ஒரு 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 மலையில போய் கல் அடிச்சீங்கன்னா சவுண்டு வரும், அதெல்லாம் வித்தியாசமா ஒரு சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு உள்ள போய் அந்த அந்த குகைக்குள்ள எட்டி பார்க்கறான். உள்ள போனா அங்க ஜாடிகள் இருப்பதை பார்க்கறான். என்ன ஜாடி ஒன்று தெரியல, ஆடு மேய்க்கிற பையன் வேணா தெரியும் அவனுக்கு. ஜாடி எடுத்து பார்க்கறான், தோல் இருக்குது, தோல் சுத்தப்பட்டு தோல் இருக்குது. பார்க்கறான், ஓஹோ, இந்த தோல் வேலை செய்யறாங்க, செருப்பு தைக்கிறவங்க இந்த வேலை செய்ய நமக்கு ஏதாவது காசு கிடைக்கும் அப்படின்னு என்ன பண்றான், அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த செருப்பு தைக்கிற தோல் வேலை செய்யறவங்களுக்கு அதை வித்துடுறான். இது நடக்குது. இதான் அந்த செருப்பு அந்த ப செருப்பு தைக்கிற தொழிலாக வச்சிருக்கிறாரு. அதை ஒரு வரலாற்று ஆராய்ச்சியாளர் அது பூர்ந்து நோக்கிறது, வித்தியாசமா தோலா இருக்குது, அதெல்லாம் எழுதப்பட்டிருக்குது அந்த தோல் சுருள்ல. போய் கேட்கறது, ஏதுங்க இது உங்களுக்கு? எடுத்து பார்க்குறாரு, பழங்கால எழுத்துக்கு. இது ஏதுங்க இது? ஒரு ஆடு மேய்க்கிற பையன் கொடுத்தாங்க. அந்த பையன் எங்க இருக்கிறான்னு தெரியுமா உங்களுக்கு? அதான் அந்த வீட்டுலாம் காட்டுறாரு. அந்த பையனை கூப்பிட்றேன், இங்க வாப்பா, இது உனக்கு எங்க கிடைச்சது உனக்கு? நான் மலையில ஆடு போட்ட போவாங்க, கிடைச்சதுங்க எனக்கு. என்ன கூப்பிட்டு போறியா? வாங்க. அந்த பையனை கூட்டிட்டு அந்த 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 ஆராய்ச்சியாளர் அங்கே போறாரு. போனால் எண்ணற்ற அந்த குடுவைகளை கண்டெடுக்கிறார். அதில் உள்ள முழுக்க தோல் சுருளுகள். பிரிச்சு பார்க்கிறாரு, ஆச்சரியம்.
அவனுடைய வார்த்தை அடங்கிய விவிலிய துருள் அந்த சுருள் தோல் சுருள்கள் அதெல்லாம் அனைத்தையும் சேகரிக்கிறாங்க. அப்படி சேகரிக்கப்பட்டு எழுதப்பட்டதான் திருவிவிலியம். எப்படி அந்த தோல் சுருள் அங்க போச்சு பாருங்க. சமாரியா யூதேயா மக்கள் அனைத்து இடங்களுக்கும் மக்களை சிதற அடிக்கிறான் அந்த எருசலேம் சங்கத்தார். மக்கள் எங்க பார்த்தாலும் ஓடுறாங்க. தான் அழிந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவருடைய வார்த்தை காப்பாற்றப்படணும். என்ன பண்றாங்க, தங்களோட தோல் சுருள்கள் எல்லாம் அதில் பதுக்கி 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 உள்ள வச்சு வச்சு அதை நான் அழிஞ்சு போறேன், அவனுடைய வார்த்தை அழியக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை மீட்க வல்லது. அவனுடைய வார்த்தை அனைத்து ஆன்மாக்களையும் அறுவடை செய்ய வல்லது. இன்றைக்கும் இந்த போய் பார்க்கலாம் எருசலேம்ல புனித பூமிக்கு அந்த கும்ரான் மலை பள்ளத்தாக்குகளை. சகோதரர்களே, கடவுளின் வார்த்தை ஒன்றே அனைத்து ஆன்மாக்களையும் அறுவடை செய்ய வல்ல, மீட்க வல்லது. தூய பவுல் சொன்னார், வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் ஆண்டவருடைய செய்தியை அறிவிப்பதில் கண்ணும் கருத்துமாயிருன்னு சொன்னார். நற்செய்தி தலைமையில வைக்கப்பட்ட ஒரு சுமை கடமைன்னு சொன்னார். நற்செய்தி பணியால் தான் அனைத்து ஆன்மாக்களையும் அறுவடை செய்ய முடியும். அதான் ஆண்டவருடைய ஏசப்பா திருவுளம் தான். மத்தேயு பதினாறு சரி மார்க் பதினாறு பாஞ்சு வாசி பாருங்க. அப்போ படைப்புக்கெல்லாம் நற்செய்தி அறிவிங்க, தந்தை மகன் தூய அப்பா நற்செய்தி திருமுழுக்கு கொடுங்க, எல்லா மக்களையும் அப்பா பார்த்துக்கணும் சேருங்க. இதான் இதுதான் ஏசப்பாவுடைய திருவுளம். ஏசப்பா எப்படி தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற அவர் இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு மரித்தாரோ, அதே போல இங்கே வாழும் நாம் என்ன பண்ணணும்? நம்முடைய எண்ணம் வேண்டாம், நம்முடைய சிந்தனை, நம்முடைய சுயநலம் வேண்டாம். நம் வாழும் வாழ்க்கையில அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டாவது வச்சுங்க. தொண்ணூத்தொன்பது சதவீதம் நமக்காக வாழும், ஒரு சதவீதமாவது ஆண்டவரே உங்க திருவுளத்தை நான் நிறைவேற்றுறேன் என்று சொல்லி நற்செய்தி பணியை கொஞ்சமாவது நம்ம எடுத்து செஞ்சா போதும், ஆண்டவருக்காக ஆன்மாக்களை அறுவடை செய்யலாம். ஏசப்பா சொல்றாரு இல்லையா, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. வேலைக்கான ஆட்களை அனுப்பும்படி அப்பாட்ட வேண்டுங்கன்னு சொல்லிருக்காரு. ஏன் வேண்டணும்? நான் இருக்கேன் ஆண்டவரே. இறைவா பண்ணாரே, என்னை அனுப்பும் இறைவா போனார் இல்ல, என்னை அனுப்ப நான் இருக்கிறேன். யானை அனுப்புவோன்னு ஆண்டவர் சொல்லும் பொழுது நான் இருக்கிறேன் அனுப்புங்கன்னு சொன்னார் இல்லையா இறைவாக்கினார். அப்ப நம்ம நாமளே போவோமே. சோதரர்களே, நற்செய்தி நற்செய்தி என்பது, இறைவார்த்தை என்பது ஆன்மாக்களை மீட்க வல்லது. எனவே நற்செய்தி பணியை ஒவ்வொருவரும் ஏற்போம். இறுதியாக ஒரு நிகழ்வை சொல்லி நிறைவு செய்கிறேன். இது நிறைய முறை சொல்லியிருக்கிற அந்த நிகழ்ச்சி, இந்த இந்த வீடியோ நான் போடுற அந்த பதிவுகளிலே கிட்டத்தட்ட ஐம்பது முறை சொல்லியிருப்பேன். திரும்பவும் சொல்றேன். நாங்கள் வேதருக்கு படிக்கும் பொழுது சிவகங்கை மறை மாவட்டத்துக்கு ஒரு இந்த கலை பயிற்சிக்காக அனுப்புவாங்க.
மிஷன் கோர்ஸ்ன்னு சொல்லி அதுக்கு போய் அனுப்புவாங்க. அப்போ போயிருந்தோம் நாங்கள். அப்போது நானும் இன்னொரு சகோதரனும் ஒரு ஒரு பள்ளிக்கு கேட்டகிசம் கிளாஸ் எடுக்கிறதுக்காக நாங்கள் போகிறோம் நாங்கள் காலையில். நான் போகும்பொழுது ஒரு சின்ன குட்டி குழந்தை என்ன பண்ணுறேன், நான் தான் போகிறேன், என்னுடைய பேண்ட்டை பிடிச்சி சுரண்டுறா, அங்கிள் அங்கிள் அப்படின்னா. திரும்பி பார்த்தா ஒரு குட்டி குழந்தை. என்னம்மா இந்தாங்க படிங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஒரு சுண்டு வர சைஸ் ஒரு சீட்டு, துண்டு சீட்டு, ஒரு சீட்டு என் கையில கொடுத்துட்டு ஆமான்னு போயிட்டா. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா யார் இந்த குழந்தை, இந்த சீட்டு என்ன இருக்குது பார்ப்போம். பிரிச்சு பார்த்தேன், இயேசு நல்லவர் அப்படின்னு இருந்துச்சு. அவ்வளோ, வேற ஒண்ணுமே கிடையாது. அதான் இயேசு நல்லவர், வேற ஒன்றும் இல்லை அதில். சரி, என்ன பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நான் போயிட்டேன். நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு கேட்டசம் கிளாஸ் எடுத்துட்டு அந்த இடைவேளை டைம் இருக்குல்ல, அப்போ நம்ம விளாத்துட்டு வர ஜஸ்ட் வாக் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த குட்டி குழந்தை அங்கே ஸ்கூலில் இப்படி ஓடிட்டு இருந்தா. நான் கூப்பிட்டம்மா, அங்கே வாடாம்மா. சொல்லுங்க அங்கிள். காலையில் இந்த சீட்டு கொடுத்தேன் காலையில், இது எதுக்கு என்கிட்ட கொடுத்தீங்க? அப்போ அந்த பிள்ளை சொன்னா, இல்லை அங்கிள், நான் தினமும் ஸ்கூலுக்கு வரும்போது எங்கள் டேடி டென் சீட்டு கொடுப்பாங்க, நான் வரும்போது டென் அங்கிள்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன். ஆனால் அந்த பிள்ளை சொல்லிட்டு ஓடிட்டா. சகோதரர்களே, மிஞ்சி போன அந்த குழந்தைக்கு அநேகமாக ஒரு ஒன்றாவது தான் பட் ஒரு நாலு அஞ்சு வயசு தான் இருக்கும் அந்த குழந்தை. ஒரு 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 யூகேஜி ஒன்றாவது பிள்ளை, அதான் படிக்கிற பிள்ளையா இருப்பாள். அது மாதிரி ஒரு சின்ன குழந்தை. அந்த குழந்தையை இந்த நற்செய்தி அறிவிக்கின்ற பணிக்கு அந்த பிள்ளையால நான் இயேசு நல்லவர்னு இயேசுடைய வார்த்தை உச்சரிச்சேன் இல்லை, எவ்வளோ பெரிய பாக்கியம் எனக்கு. அதுக்கு அந்த பிள்ளை காரணமாக அதை பாருங்க. தான் நற்செய்தி அறிவிப்பு பணி. நட்சத்திர அந்த குழந்தையை ஆண்டவருடைய பணிக்கு அந்த தாயை தகப்பங்க எப்படி கொண்டு போறாங்க பாருங்க, எப்படி வடிவமைக்கிறாங்க பாருங்க. சோ சோர்களே, நற்செய்தி அனைத்து ஆன்மாக்களையும் மீட்பு வல்லது. நற்செய்தி பணி செய்வோம், ஆண்டவருக்காக ஆன்மாக்களை அறுவடை செய்வோம். நான் சந்திப்போம்.